இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content rokurokubi. Rokurokubi அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மர்மமான கிரியேச்சர் தான் japan ஓட ஒரு ஃபேமஸான அர்பன் லெஜண்டாக பார்க்கப்பட்டு வருது. இந்த rokurokubi மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு சாதாரண பெண்ணாக நார்மலாக எல்லா ஒரு ஒர்க்கும் செஞ்சுட்டு இருக்குமா. ஆனால் நைட் டைமில் இதோட கழுத்து பாம்பு மாதிரி நீண்டு வெளியே போய் உலாவறதாகவும் குறிப்பிடுறாங்க. இந்த rokurokubi எந்த மாதிரி உணவுகளை விரும்பி சாப்பிடும் அப்படின்னா பூச்சிகள், பல்லிகள், இறந்த விலங்குகளெல்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுமா. அது மட்டும் இல்லாமல் லேம்ப்ல இருக்க ஆயிலையும் குடிக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நைட் டைம் இதோட கழுத்து பாம்பு மாதிரி நீண்டு போய் வெளியே உலாவும். அப்படி உலாவும் பொழுது எதிர்க்க ஹியூமன்ஸ் யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கள இது எதுவுமே பண்ணாதான். அதுக்கு பதிலாக அவங்கள ரொம்பவே பயமுறுத்துமா. அப்படி ஹியூமன்ஸ் இதை பார்த்து அலர்னாங்க அப்படின்னா, ஓ இவங்க நம்மளை பார்த்து பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமைப்படுமா. அந்த காலத்துல japan ல நிறைய rokurokubiஸ் இருந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை உடனடியாக கொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அங்க இருக்க மக்கள் முன் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது மக்களை ரொம்பவே பயமுறுத்துறதுனால. ஓகே, இந்த ருக்குருக்குபியை மக்கள் எப்படி கொல்லுவாங்க அப்படின்னா நைட் டைம்ல இதோட கழுத்து நீண்டு போகும்பொழுது அதை கட் பண்ணிடுவாங்களாம். இப்படி கட் பண்ணா உடனடியா அந்த rokurokubi இறந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த rokurokubi மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு சாதாரண பெண்ணாக தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு பெண் rokurokubi அப்படின்றத எப்படி இவங்க கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா அந்த பெண்ணோட கழுத்துல நிறைய தழும்புகள் இருக்குமா. அதாவது அந்த கழுத்து நீண்டு வெளியே போய் மறுபடியும் உடம்போட சேரும் பொழுது அந்த தழும்புகள்லாம் உண்டாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. இதனாலதான் ஒரு பெண் rokurokubi அப்படின்ற ஒரு விஷயத்தை நோட் பண்ணி அதை கொல்லுவாங்களாம். ஒரு சாபத்தினாலதான் இந்த பெண்கள் ருக்குருக்குபியா மாறுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்துல ஆண்கள் ஏதாவது தவறு செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு பெண்கள் தான் தண்டனையை அனுபவிக்கணுமா. அப்படி உருவானதுதான் இந்த rokurokubi. இதனாலேயே எல்லா ருக்குருக்குபீஸுமே பெண்ணாக இருக்கான். இந்த ருக்குருக்குபிக்கு பின்னாடி ஒரு சின்ன ஸ்டோரியும் சொல்லப்படுது. ஒரு வேலைக்காரமா ஒரு முதலாளி கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த முதலாளி அந்த பெண்ணுடைய கழுத்தை நோட் பண்றாங்க. அதுல நிறைய தழும்புகள் இருந்தது. அப்பவே அவருக்கு செம்ம டவுட், இவங்க ஒருவேளை ருக்குருக்குபியா இருப்பாங்களா அப்படின்னு. ஓகே, இன்னைக்கு நைட் இதை செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம்ல இருந்த விண்டோல இவரு பாக்குறாரு. அப்போ நைட் டைம்ல அவங்களோட கழுத்து ரொம்பவே நீண்டு இருந்திருக்கு. இதை பார்த்து அந்த முதலாளி ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அடுத்த நாளே அந்த பொண்ணுகிட்ட நீ இங்க ஒர்க் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி அந்த பொண்ணு நிறைய வீட்டில் ஒர்க் பண்றாங்க. அப்ப எல்லாருமே இவங்க rokurokubi அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாளே இவங்களை வேலையை விட்டு நீக்கிடுறாங்களாம். ஆனா அந்த பொண்ணுக்கு ஏன் நம்மள எல்லாரும் வேலையை விட்டு தூக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியவே இல்லையா. ஏன்னா அந்த பொண்ணு நைட் டைம்ல ருக்குருக்குபியா மாறுறது அந்த பொண்ணுக்கே தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இதுதான் ருக்குருக்குபின்னு சொல்லப்படுற japan ஓட ஃபேமஸ் அர்பன் லெஜண்டோட ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.